எல்லா நாளுமே நான் இரவு நேரங்களில் வீட்டில் போய் ஃபார்மை எப்போவுமே ஒரு விசிட் அடிக்கிறது வழக்கம். அந்த மாதிரி தான் நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு ஃபார்முக்குள்ளே போய் எல்லாத்தையுமே செக் பண்ணும்போது ஒரு சாப்பாடு ட்ரேயில் பார்த்தீங்கன்னா ஒரு பறவை முட்டையை போட்டு வச்சுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா கேஜில் நாலே நாலு குருவியை தான் நம்ம போட்டு வச்சுருந்தோம். இந்த நாலு குருவிகளில் மூணு ஆண் பறவையும் ஒரு பெண் பறவையும். உங்களுக்கு இப்போ பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும், ரெண்டு பக்கமும் ரெண்டு ரெண்டு பேராக உட்காந்துருக்காங்க. ஆனால் அதில் இருக்கக்கூடியது இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த ரெண்டும் தான் ஜோடி. மற்ற ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஆண் பறவைகள் தான். அவங்க சும்மா தான் உட்காந்துருக்காங்க. அந்த ஜோடி குருவிகள் பார்த்திங்கன்னா ரொம்பவே கேரிங்காக இருக்கிறதுனால இதை பக்கத்துலேயே போகக்கூடாது அந்த மேல். அந்த ஆலிவ் பீச் பார்த்திங்கன்னா ஆண் பறவை, லூட்டினோ பீச் பெண் பறவை. அந்த லூட்டினோ பீச் பார்த்த வேலை தான் இது. நம்ம இப்போ ப்ரீடிங்க்காக இதை போடலை. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா ப்ரீடிங்க்காக பானை வச்சுருக்கணும், இல்லை பாக்ஸ் மாட்டியிருக்கணும். நம்ம ரெண்டுமே பண்ணலை. நம்ம ஃப்ளையிங்கில் வச்சுட்டு அதுக்கு தேவையான சாப்பாடை மட்டும்தான் போட்டுட்ருந்தோம். இன்னொரு உண்மையை சொல்லப்போனால் இந்த லூட்டினோ ஆரஞ்சு பீச் பேர் பார்த்திங்கன்னா ஒரு நண்பருக்காக நம்ம வச்சுருக்கோம். அவர் பேமெண்ட் எல்லாம் கொடுத்துட்டாரு, எடுக்க கொஞ்சம் டிலே பண்ணிகிட்ருக்கிறாரு. இப்போ தான் இந்த பேர் எக் வச்சுருக்கு. அப்படியே அது பேரை கூட மாற்றி தான் சூஸ் பண்ணியிருக்கு. அந்த ஆலிவ் மேல் கூட தான் இப்போ சூஸ் ஆகி இப்போ எக்கு கூட வச்சுருக்கு. இதுதான் முதல் எக்கு. இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு முட்டையை வச்சுருக்கு. இனி தொடர்ந்து இதே இடத்துல அது அந்த அடுத்தடுத்த முட்டைகளை வைக்குமா இல்லை என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக அடுத்தடுத்த அப்டேட்ஸில் பார்ப்போம். ஒருவேளை நான் அடுத்த முட்டைகளை இதிலேயே வைக்கும்னா நான் அதை அப்படியே தான் விட போகிறேன். என்ன தான் நடக்குன்னு பார்க்க போகிறேன். ஏன் ப்ரோ இப்படி பண்ணுறீங்க, ஒரு பானையை தான் பாக்ஸ் தான் கொடுக்கலாமேனா? இல்லை, நமக்கு பறவைகள் அதுக்கு தகவமைப்புக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு செட் பண்ணிக்குதா இல்லை எந்த மாதிரி நடக்குது அப்படிங்கிறதையும் தான் அனலைஸ் பண்ணுவோம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இந்த பறவை என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்க்கக்கூடிய ஒரு ஆர்வத்துலையும் நான் இதை அப்படியே விட போகிறேன். அடுத்த நாள் முட்டை அதே இடத்துல வைக்குதா இல்லை சும்மா கேஜிக்கு வெளியே போடுதா அப்படிங்கிற அப்டேட்டே நான் ஷார்ட்ஸில் உங்களுக்கு கண்டிப்பாக தர்றேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends, happy breeding.